தமிழகம் எந்த திட்டத்தை எல்லாம் எதிர்க்குமோ அதையெல்லாம் கொண்டு வந்து சேடிஸ்ட் பிரதமராக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்தான் மோடி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இதைத்தான் ஒரு சேடிஸ்ட் மனப்பான்மை கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி என்பதை நான் இங்கே பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
Envato, Envato,
அருகே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவருக்கு நாளெல்லாம் அண்ணா அண்ணா என்று உள்ளம் உருகிய தலைவருக்கு அண்ணா சாலையில், அண்ணா அறிவாலயத்தில், அண்ணா சிலைக்கு அருகில் நம்முடைய தலைவர் கலைஞருடைய சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. வீடு வரை உறவு, வரை மனைவு, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று எழுதினார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். ஆனால் அண்ணாவுக்கு கடைசி வரை கலைஞர்தான், கலைஞர்தான், கலைஞர்தான் என்பதை நாடு நன்றாக உணரும். தலைவர் கலைஞர் அவர்களை நாமெல்லாம் இழந்து இன்றோடு நூற்றி இருபத்தி எட்டு நாட்களாகின்றன. காலையில கோபாலபுரம் செல்லுகிற போது, அதற்கு பின்னால் முரசொலி அலுவலகத்திற்கு செல்லுகிற போது, அதை தொடர்ந்து anna arivalayam வருகிற போது, மீண்டும் மாலையில அண்ணா அறிவாலயத்திற்கு வருகிற போது கலைஞர் நம்மோடு இருக்கிறார். நம்மை இன்றைக்கும் அவர் அணுகளவும் தொடர்ந்து இயக்கிக் கொண்டிருக்கிறார். அவர் மறையவில்லை, ஏன் அவர் மறையவே இல்லை என்ற உணர்வுதான் என் உயிரிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. எங்கோ மறைந்து நின்று இன்றைக்கும் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எண்ணம் தான் என்னுடைய உள்ளத்திலே தோன்றிக் கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? எனக்கு அக்கால்கள் தான் உண்டு, அண்ணன் இல்லை. ஆனால் அண்ணனாக நான் கருதுவது பேராசிரியர் அன்பழகனைத்தான் என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை பேராசிரியர் பேராசிரியர் என்று அழைப்பீர்களே, உங்கள் பேராசிரியர் முன்னிலையிலே உங்கள் சிலை திறப்பு விழா நடந்திருக்கிறதே, நீங்கள் எங்கே போய்விட்டீர்கள்? உங்களால் சொக்க தங்கம் என்று வர்ணிக்கப்பட்ட அன்னை sonia gandhi அவர்கள் வந்து இந்த மேடைகள் அமர்ந்திருக்கிறார்கள், டெல்லியிலிருந்து வந்திருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் எங்கே போய்விட்டீர்கள்? என்னுடைய தந்தையை போன்றவர் தலைவர் கலைஞர் என்று உங்களை பாராட்டி சொன்ன அன்னை sonia gandhi அவர்கள் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் எங்கே போய்விட்டீர்கள்?
போராட்ட குணம் படைத்தவர் தலைவர் கலைஞர் அவர் என்று வாயார வாழ்த்திய இந்தியாவினுடைய இளந்தலைவராக இந்த மேடைக்கு வந்திருக்கிறாரே Rahul gandhi அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் எங்கே போய்விட்டீர்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் மத்தியிலே கூட்டணி ஆட்சி அமைந்திருந்த அந்த காலகட்டத்தில் பல்வேறு சிக்கலான நேரங்களில் நல்ல எண்ணத்தோடு உங்களோடு இருந்து செயல்பட்ட ஆந்திர மாநிலத்தினுடைய முதல்வர் chandrababu naidu அவர்கள் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் எங்கே போய்விட்டீர்கள்? உங்களுடைய சமூக நீதி கொள்கையை, உங்களுடைய சமூக நீதி கனவுகளை கேரள மாநிலத்தில் இன்றைக்கு அமுல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய கேரள மாநிலத்தினுடைய முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார். தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் எங்கே போய்விட்டீர்கள்? டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக இருந்து பணியாற்றிய நேரத்தில் திரு நாராயணசாமி அவர்கள் உங்களுடைய அறிவுரைகள், ஆலோசனைகள் அவ்வப்போது பெற்றுக் கொண்டிருந்தாரே. இன்றைக்கு புதுவை மாநிலத்துடைய முதல்வராக இருக்கக்கூடிய நாராயணசாமி அவர்கள் இந்த மேடையில் வந்து அமர்ந்திருக்கிறாரே. தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் எங்கே போய்விட்டீர்கள்? நீங்கள் எங்கும் போகவில்லை, போகவும் மாட்டீர்கள். லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய உள்ளத்திலே சிம்மாசனம் போட்டு இங்கே இருக்கிறீர்கள். இந்தியாவை காக்கக்கூடிய ஜனநாயகத்திற்கு நாங்கள் தயாராக கொண்டிருக்கிறோம். வேறுபாடுகள் இல்லாத, மாறுபாடுகள் இல்லாத, மதமாச்சரியங்கள் இல்லாத, சாதி மோதல்கள் இல்லாத, இரத்த கலவைகள் இல்லாத இந்தியாவை உருவாக்க நாம் சபதம் ஏற்க இங்கே கூடியிருக்கிறோம். நரேந்திர மோடியால் மத நல்லிணக்கத்திற்கு கேடு ஏற்பட்டிருக்கிறது, அதனால் எதிர்க்கிறோம். இந்தியாவுடைய பொருளாதாரம் சீரழிந்து கொண்டிருக்கிறது, அதனால் எதிர்க்கிறோம். அவரால் சமூக நீதிக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, அதனால் எதிர்க்கிறோம். அவரால் மாநில சுயாட்சிக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, அதனால் எதிர்க்கிறோம். அவரால் நம்முடைய அரசியல் சட்டத்திற்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, அதனால் எதிர்க்கிறோம். ஒரு நாட்டினுடைய சமூக நல்லிணத்திற்கு கேடு ஏற்பட்டால், பொருளாதாரம் சீரழிந்து விட்டால் அதனை சரி செய்வது சாதாரண காரியம் அல்ல. மோடியின் ஐந்தாண்டு கால ஆட்சியில் இந்தியா பதினைந்து ஆண்டுகள் பின்னோக்கி போயிருக்கிறது. இன்னொரு ஐந்தாண்டு காலம் அவரை ஆள விட்டுவிட்டால் நான் உறுதியோடு சொல்லுகிறேன், இன்னும் ஆண்டு காலத்திற்கு இந்தியா பின்னோக்கி போய்விடும், அதுதான் உறுதி.
இன்னும் சொல்ல போனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமராக தன்னை நினைக்காமல் ஏதோ பரம்பரை மன்னராட்சி நடத்தக்கூடிய மமதை கொண்டவராக மோடி இருக்கிறார். தன்னை பிரதமராக மட்டுமல்ல, தன்னை ஜனாதிபதியாக, தன்னை உச்ச நீதிமன்றமாக, தன்னையே ரிசர்வ் வங்கியாக, தன்னையே சிபிஐயாக, தன்னையே வருமான வரித்துறையாக நினைத்துக் கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் தான் நரேந்திர மோடி அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நரேந்திர மோடிக்கு எதிராக நாம் ஒன்று திரண்டிருக்கிறோம். இது ஏதோ நரேந்திர மோடியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுவதற்காக சேர்ந்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடு மத்தியில கூட்டணி ஆட்சி அமைகிற போதெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவோ திட்டங்களை, சாதனைகளை நாம் படைத்திருக்கிறோம் என்று நாம் மார்த்தட்டி சொல்ல முடியும். இவற்றை நான் அடையாளம் காட்டுகிறேன். அடக்கப்பட்ட மக்களின் கல்வி வேலைவாய்ப்புக்காக அகில இந்திய அளவில மண்டல் கமிஷன் அமல்படுத்தப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான தமிழுக்கு செம்மொழி என்கிற மகுடம் சூட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில சேது சமுத்திர திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் நீளம் உள்ள தேசிய நெடுஞ்சாலை போடப்பட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில சென்னை துறைமுக மதுரவாயல் இடையில பறக்கும் சாலை திட்டம் கொண்டு வரப்பட்டது. சென்னை மாநகரில மெட்ரோ ரயில் திட்டம், ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நான் கேட்கிறேன், இப்படி ஏதாவது ஒரு சாதனையை இந்த பிஜேபி ஆட்சி செய்திருக்கிறது என்று சொல்ல முடியுமா? பிரதமராக இருக்கக்கூடிய மோடி ஆட்சியில நீங்கள் வரிசைப்படுத்தி இப்படி சொல்ல முடியுமா? தமிழகம் எந்த திட்டத்தை எல்லாம் எதிர்க்குமோ அதையெல்லாம் கொண்டு வந்து சேடிஸ்ட் பிரதமராக செயல்பட்டுக் கொண்டுதான் மோடி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன் என்று சொன்னால் அவ்வளவு பெரிய பேரிழப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அண்மையில் கஜா புயல், அறுபத்தி ஐந்து பேர் இறந்தார்களே, பதினாலாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு கேட்கப்பட்டிருக்கிறது. விவசாயம் பழைய நிலைமைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இன்னும் இருபது ஆண்டுகளாகும். இவ்வளவு பெரிய பேரிடர் குஜராத்திலோ மகாராஷ்டிரத்திலோ ஏற்பட்டிருந்தால் நரேந்திர மோடி போயிருப்பாரா மாட்டாரா? தமிழ்நாடு என்பதால் வரவில்லை, ஆள்தான் வரல.
அவருக்கு கடுமையான பணிகள், அது அடிக்கடி வெளிநாடு சுற்றுப்பயணம், நேரம் இல்லை. நான் கேட்கிறேன், ஒரு ஆறுதல், கவலை கொண்டேன் என்ற ஒரு செய்தி அல்லது இரங்கல் தெரிவித்து எதுனா ஒரு செய்தி உண்டா? அந்த அளவுக்கு தமிழ்நாடு என்ன பாவட்ட பாவப்பட்டிருக்கக்கூடிய மாநிலமா? நான் கேட்கிறேன், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூன் பனிரெண்டாம் நாள் அமெரிக்காவில ஓராண்டாம் துப்பாக்கிச் சூடு நடந்தது. இறந்தவர் குடும்பத்திற்கு ட்வீட் போடுகிறார் பிரதமர் மோடி அவர்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் நாள் போர்ச்சுகல் நாட்டிலே காட்டுத்தீ ஏற்பட்டது, அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டது. அப்போது பிரதமர் மோடி அவர்கள் ஆறுதல் தெரிவித்து ட்வீட் செய்கிறார். ஆனால் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்தில, புதுக்கோட்டையில, தஞ்சாவூரில இறந்து போனவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்க மறுக்கிறார். இதைத்தான் ஒரு சேடிஸ்ட் மனப்பான்மை கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி என்பதை நான் இங்கே பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். தமிழர் என்றால் அவ்வளவு அலட்சியமா? அதனால்தான் மோடியை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லுகிறோம். வீழ்த்துவதற்குத்தான் இருபத்தோரு கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. இன்னும் பல கட்சிகள் வரத்தான் போகிறது. அதை இந்த நாடு பார்க்கத்தான் போகிறது. இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்னை சோனியா அம்மையார் அவர்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் அதில் உறுதியாக இருக்கக்கூடியவர் கலைஞர் அவர்கள் என்று. அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன், ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் நானும் உறுதியாக இருக்கக்கூடியவதான் என்பதை உறுதியோடு சொல்லுகிறேன். தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து அளிக்கப்பட்டவுடன் அன்னை sonia gandhi அவர்கள் தலைவர் கலைஞருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திலே தலைவர் கலைஞர் மனம் உருகி, அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார், செய்தியை வெளியிட்டார். அதை அப்படியே படிக்கிறேன். தமிழ் செம்மொழியாக ஒரு வரலாறு உண்டு என்றால் அந்த வரலாற்றை, பெருமையை எனக்கு அளிக்கும் வகையில் நீங்கள் எனக்கு எழுதிய அந்த கடிதம் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டு வைரங்கள் பதிக்கப்பட்டு என்னுடைய கல்லறையில் எதிர்காலத்திலே மாட்டப்பட வேண்டிய ஒன்று, என்னுடைய நினைவகத்திலே இருக்க வேண்டிய ஒன்று என்கிற அந்த பூரிப்போடு நீங்கள் எழுதிய அந்த கடிதத்திற்காக என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த தலைவரின் மகனாக இன்றைக்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், in nineteen eighty Kalaignar declared, welcome daughter of Pandit Nehru, give a stable regime. In two thousand four, my leader Kalaignar declared first, welcome daughter-in-law of Indira Gandhi, India's daughter should win. In two thousand eighteen, now in this dais, on the occasion of unveiling Thalaivar Kalaignar statue, I propose we will install a new Prime Minister in Delhi. We build a new India as a son of the Thalaivar Kalaignar. I propose the candidature of Rahul Gandhi from Tamil Nadu. Welcome Rahul Gandhi. Give the nation good governance. Rahul has got the ability to defeat the fascist, Nazist Modi government. I appeal to my respected all party leaders on the dais. We will strengthen the hands of Rahul Gandhi. We will save this nation. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்று குரல் கொடுத்த போது நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று சொன்னார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சென்னை தீவுத்திடலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அன்னை sonia gandhi அவர்களை பற்றி குறிப்பிட்டு பேசுகிற போது இந்திராவின் மருமகளை வருக, இந்தியாவின் திருமகளை வெல்க என்று முழங்கினார். இன்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, அதுவும் தலைவர் கலைஞருடைய சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியில் அவருடைய மகனாக இப்பொழுது நான் தமிழகத்திலிருந்து rahul gandhi அவருடைய பெயரை நான் முன்மொழிகிறேன். rahul gandhi அவர்களே வருக, நாட்டுக்கு நல்லாட்சியை தருக. பாசிச நாசிச மோடி அரசை வீழ்த்தும் ராகுல் காந்திக்கு அந்த வல்லமை இருக்கிறது. rahul gandhi கரத்தை வலுப்படுத்துவோம், அனைவரும் ஒன்று சேர்ந்து வலுப்படுத்துவோம், நாட்டை காப்பாற்றுவோம், ஜனநாயக தீபத்தை ஏற்றுவோம் என்று தலைவர் கலைஞருடைய சிலை திறப்பு விழாவில் உங்களோடு சேர்ந்து நானும் உறுதி எடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Envato. Envato.